இன்றைய பஞ்சாங்கம் பிப்ரவரி 15 2026, 15/2/2026 தமிழ் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. உத்ராடம் நட்சத்திரம் இரவு 7:49 வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி மாலை 5:06 வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. அமிர்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை. இன்றைய ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. தசமஸ்தானத்தில் ராசிநாதனோடு சேர்ந்த சந்திரன் இன்று உங்களுடைய நிலம் அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிலம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா கோர்ட்டு கேஸு, டபுள் டாக்குமெண்ட்ல மாட்டி பிரச்சனையா இருக்கிறது, இல்லை பட்டா இல்லாமல் சங்கடப்பட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்கள் அல்லது பரம்பரை சொத்து சார்ந்த விஷயங்கள்ல உங்க பேருக்கு பட்டா வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறவங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, வேலையில பிரச்சனையில இருக்கிறவங்க, வேலையில வழக்கு சம்பந்தமா பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, அவர்களின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அவங்களால உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். உங்களுடைய குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகளின் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது காலை 9 மணியிலிருந்தே உங்களுக்கு நற்செய்திகளை எதிர்பார்க்கலாம். அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வுக்கான முயற்சியில வெற்றி அடையறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சக பணியாளர்கள் உங்களை பற்றி பெருமிதமாக பேசுவார்கள். உங்களை பற்றி மரியாதையா பேசுறதுனால மேனேஜ்மெண்ட்டுக்கு உங்க பேர்ல நல்ல மதிப்பு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அக்கவுண்ட் சம்பந்தமான தொழில் பண்றவங்க, மெடிக்கல் சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். அதே சமயம் உங்களுடைய மேலதிகாரிகள் விஷயத்துல, நீங்க வேலையில இருக்கிறவராக இருந்தால் மேலதிகாரிகள் விஷயத்துல அவங்க உங்களை பற்றி பெருமையா பேசி பெருமிதத்துடன் உங்களை பற்றி பெருமையாக சொல்வதன் மூலமாக உங்களுடைய புகழ் திக்கெட்டும் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துல மரியாதை கிடைக்கிறது அவ்வளோ பெரிய விசேஷங்க. குடும்பத்துல தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தாயாரின் செயல்பாடுகளில் சற்று தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறதை குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கடுமையா வேலை பண்ணணும். அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நீங்க உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக எடுத்த முயற்சியில இன்னைக்கு அந்த பங்கு வரத்துக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், மேஷ ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், குறிப்பா கார்த்திகை நட்சத்திர குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சாதனைகள் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக குடும்ப கௌரவம் உயரும். ரிஷப ராசி பாக்கியஸ்தானத்துல ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்காரு, 10ஆம் இடத்துல இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல சப்தமஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சமா சந்திரனோடு சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல, காதல் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். ஆனால் இதெல்லாமே செலவாக தான் இருக்கும். அதே சமயம் தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், டூர் போகணும், ட்ரிப்பு போகணும், ஜாலி ட்ரிப் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதலீடுகள் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தந்தை தன்னுடைய செயல்பாடுகளில் இருந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பார். அதற்கு உங்களுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கக்கூடிய வகையில் நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்று உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருந்த கவலைகள் போக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணை சம்பந்தமாக அல்லது உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்ளணும். அவருடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு கை காசை கரையிற மாதிரி இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மனசுக்கு இதமான பலன்களை தரக்கூடிய வகையில வாழ்க்கை துணையுடன் நட்பு பாராட்டுவீர்கள், அன்பு பாராட்டுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான முயற்சியில வெற்றி அடைவீங்க. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ் உங்களை விட்டு விலகிச் செல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு அதனால அவங்க உங்ககிட்டேருந்து பார்ட்னர்ஷிப் அமௌண்ட்டை, டெபாசிட் அமௌண்ட்டையோ இல்லை அவங்க முதலீடு பண்ணின அமௌண்ட்டையோ திருப்பி வாங்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தனிமையில வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க பேசுறது நியாயமா இருந்தா பரவாயில்ல, பிடிவாத குணத்தோட பேசுறீங்க. உங்க கௌரவத்தை, உங்களுடைய சுயசார்பு தன்மையை நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக நீங்க சில இடத்துல தப்பான வார்த்தைகளை பேசி குடும்பத்தினரின் மனசை காயப்படுத்தக்கூடிய வகையில செயல்படுறீங்க. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை முன்வைப்பார்கள். உங்களுடைய தாயார் சம்பந்தமான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு கௌரவத்தை கொடுத்தாலும் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்க போறதுல அதிருப்தி காண்பிப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. இன்னைக்கு அடுத்தவங்க மனசுல காயத்தை ஏற்படுத்துற மாதிரி சங்கடமா பேசிட்டு நீங்க மன நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து எப்படியெல்லாம் பணத்தை கறக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. எந்த ஒரு இடத்துலையும் இமோஷனலா டிஸ்டர்ப் ஆனீங்கன்னா உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனசை தைரியமாக கல்லாக்கிட்டு சில விஷயங்கள்ல நியாய தர்மம் பார்த்து உங்களுடைய தேவைகளை மட்டும், உங்களுக்கு உண்டான நியாய தர்மம் பார்க்கணும். அடுத்தவங்களுக்கான நியாய தர்மமும் கிடையாது. உங்களுக்கான உங்க குடும்பத்துக்கான நியாய தர்மம் பார்த்துட்டு செயல்பட்டீங்கன்னா பண விரயங்கள் ஏற்படுவதையும் செலவுகளை தவிர்ப்பதும் வீண் விரயங்கள் ஏற்படுவதையும் தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்பு வட்டத்தின் மூலமாக செலவுகள் ஏற்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கூட ஒர்க் பண்றவங்களுக்கு நீங்க ரொம்ப அட்வைஸ் பண்றீங்க, அவங்க எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போவாங்க. என்றைக்குமே இலவசமாக கொடுக்கக்கூடிய கடனும் இலவசமாக கொடுக்கக்கூடிய அட்வைஸும் மரியாதை கொடுக்காது. அழையாமல் போகக்கூடிய விருந்தும் மரியாதை கொடுக்காது. அதனால இன்னைக்கு நீங்க அனாவசியமா வார்த்தையை கொடுத்து அவமரியாதையை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. சப்தமஸ்தானத்துல ராசிநாதன் பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாயோடு இணைஞ்சு இருக்கிறது உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது முன்ஜென்ம தொடர்பின் மூலமாக ஒரு நபர் உங்களுக்கு நட்பாக வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய வாழ்க்கை துணையை இன்னைக்கு நீங்க செலக்ட் பண்ணுவீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். குழந்தைகள் விஷயத்துல நற்செய்திகள் வரும். அதே சமயம் இந்த டைவர்ஸ் ஆயிட்டு இல்லை கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய பெண்கள், இல்லை விடோவராக இருக்கக்கூடிய ஆண்கள், இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தங்களுடைய மனசுக்கு தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களை ஏமாற்றி கொண்டிருந்த பணம் அல்லது வராமல் போன பணம் அல்லது நீங்க ஏமாந்த பணம் இன்னைக்கு முயற்சி எடுத்தா அரசாங்க ரீதியாக திரும்ப கைக்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களை அடைப்பதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ வெளியூருக்கு போகிறதுக்கோ சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தோடு ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளை சந்திப்பதற்கோ அல்லது குழந்தைகளால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்க குழந்தை தான் ட்ரம்ப் கார்டு. இதை வச்சு தான் உங்க மனைவியையோ உங்க கணவரையோ உங்ககிட்ட இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட அன்பா பேசுங்க. இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்கான சூழ்நிலையும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷனை காரணம் காட்டி உங்கள் வாழ்க்கை துணை பிரிஞ்சு சென்ற உங்கள் வாழ்க்கை துணை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் வசந்தம் துவங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது கடன் சார்ந்த விஷயங்களிலோ ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். இன்னைக்கு கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் பெரும்பகுதியை செலவிடுவீர்கள். அதே சமயம் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த படிப்புக்கான பணத்தை செலவு பண்ணுவீங்க. அதே சமயம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரசாங்க ரீதியாக சில உதவிகள் கிடைப்பதற்கோ அல்லது தந்தை ரீதியாக உதவிகள் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டு அந்த பணத்தை வச்சு முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு நீங்கள் முதலீடு பண்ணாதீங்க. குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் முதலீடு பண்ணினீங்கன்னா பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள், உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ், இப்படி எல்லாருக்கிட்டையும் நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இத்தனை நாளாக பேசிகிட்டு இருந்த விஷயத்தை விட இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய விஷயம் சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும். இன்று நிதானத்துடன் பேசுவது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் உங்களுடைய தப்பான கண்ணோட்டத்தை வெளிப்படுத்தினீங்கன்னா இன்னைக்கு உறவுகள் வகையில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களுடன் கடும் மோதல் போக்கு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தை விஷயத்தில் மருத்துவ செலவுகளால் அவர் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த முதலீடுகளில் சற்று கவனத்துடன் இருக்கணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை, முதலீடு பண்ணலாம், செலவானால் தப்பில்லை. ஆனால் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் தேவையில்லாத சில விஷயங்களை பண்ணினீங்கன்னா, தேவையில்லாத சில விரயங்களை ஏற்படுத்தினால் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்று பாதிப்புகளுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக சில மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆனால் அதே சமயம் செலவுகளும் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க சில முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க. அதுக்கு நீங்களும் ஒத்துழைச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில இடங்களுக்கு அலைச்சலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் இருந்ததுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். சிலருக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது வீடு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்கும் இன்று அத்தியாவசிய செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கன்னி ராசி, ஐந்தாம் இடத்தில் அஷ்டமாதிபதி உச்சமாக இருக்கிறது, அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறது என்று உங்களுக்கு எதிரிகள் விஷயத்தில் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்கறதுக்காக மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் லாபஸ்தானாதிபதி சந்திரன் நீச்சமாக இருக்கார், அதாவது தேய்பிறை சந்திரனாக இருக்கார். அதனால் உங்களுக்கு சில மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் அனாவசிய மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அவங்க உங்கள் விஷயத்தில் பிடிவாதம் பிடிப்பாங்க. அதனால் இன்றைக்கி யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு பேசிடாதீங்க. கூட பிறந்தவங்க, அது அண்ணனோ இல்லை பெரியப்பா பையனோ இல்லை அக்காவோ பெரியப்பா பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. என்று உங்கள் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்களுடைய நேரத்தை செலவிடுவீர்கள். இதனால் உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்பட்டாலும் குடும்பத்தாரின் பாசத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும். அதாவது இன்னைக்கு உங்கள் வியாபாரத்துக்காகவோ இல்லை மேல் படிப்புக்காகவோ இல்லை உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த கடன் உங்களுடைய ஸ்டேட்டஸை குறைக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கடனை வாங்கி கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி வாங்கி கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி உங்கள் உடன்பிறப்புகளுடன் எதிர்ப்புத்தன்மை வலுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிக்கின்ற குழந்தைகள் அல்லது வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது போகிற இடத்துல யார்கிட்டையாவது வம்பு பண்ணிட்டு அவங்கக்கிட்ட எடக்கு முடக்கா கேள்வியை கேட்டுட்டு அவங்க திருப்பி உங்களை வந்து நீ இங்கே தானே இன்டர்வியூக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்கன்னா அது உங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆகுமே தவிர அவங்களுக்கு எந்த நெகட்டிவும் கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மீண்டும் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க.
அதே சமயம் சக பணியாளர்கள் விஷயத்தில் இன்னைக்கு உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்று உங்களுக்கு அடுத்தவர்களால் மன உளைச்சல் ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீண் குழப்பங்களை செய்யக்கூடிய எண்ணங்களால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஆனால் ஒரு விஷயம், கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை அல்ல அவங்களுடைய சொல்லாடல்களை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக கெடுதல் கிடையாது. ஆனால் நீங்களாக சில விஷயங்களை பண்ணிட்டு அவங்கள ஒத்துக்க வச்சீங்கன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது உங்களுக்கும் அவர்களுக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி இன்று உத்தியோக ரீதியாக கடுமையான உழைப்பை பெற்று அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடுமையான உழைப்பு இருக்கும். நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. உடம்பு அடித்து போட்ட மாதிரி அசதியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயாரின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை, அதாவது உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மனைவியோ எடுத்தெறிஞ்சு பேசிட்டு சங்கடப்படுத்துவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேசினாலும் உங்களுடைய சொல் அம்பலம் ஏறாது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நட்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய நிலம் அல்லது தொழில் ரீதியான முதலீடுகள் இன்று அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகரிப்பு ஏற்பட்டதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நட்புகளின் உதவியை நாடுவீர்கள் அல்லது நட்புகளுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி ஓடி சென்று செயல்படுவீர்கள். இதனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். தொழில் செய்யற இடத்துல உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் கடுமையான முயற்சி, கடுமையான செயல்பாடுகள் மூலமாகவோ அல்லது கடுமையான வார்த்தைகள் மூலமாகவோ சக பணியாளர்கள் மனதை காயப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்கணும். அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைச்சதுன்னா அவங்களால உங்களுக்கு பதட்டமடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலை சம்பந்தமான விஷயங்களில் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால பொறுமையாக இருங்க. பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுன்னு நினச்சிட்டு நீங்களாக சில விஷயங்களை தப்பாக கற்பனை பண்ணிக்காதீங்க. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அதிகப்படியான வேலை பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஆஃபீஸ்லேயும் வேலை ஜாஸ்தி, வீட்டிலையும் வேலை ஜாஸ்தி. உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் உங்களுடைய தந்தை மூலமாக உங்களுக்கு மனசில் இனம் புரியாத வெறுப்போ கோபமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அடுத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறனால பொறுமை காப்பது அவசியம்.
விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடன் சார்ந்த விஷயங்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் புதுசாக கடன் வாங்குவீங்களோ இல்லை ஏற்கனவே வாங்கின கடனை வச்சு நீங்கள் அடைப்பீங்களோ, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மரியாதையை உயர்த்தும், பாக்கியத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்கள் வியாபார விஷயத்தில் நீங்கள் எதிர்ப்புகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. எதிர்ப்புகளை கடும், அதுவும் அதாவது இரும்பு கரம்னு சொல்லுவாங்க, இரும்பு கரம் கொண்டு உங்கள் எதிர்ப்புகளை வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும், வருமான அதிகரிப்பு ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணை மூலமாக சொத்து சேர்க்கை, வாழ்க்கை துணை மூலமாக பண வருமானம், அதிர்ஷ்டத்தின் காரணமாக பண வருமானம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த வேலை மாற்றமோ அல்லது பதவி மாற்றமோ தடுக்கப்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு அந்த பதவி மாற்றமும் வேலை மாற்றமும் யார் தடுத்தாங்களோ அவங்களாலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சந்தோஷத்துக்கான அறிகுறிகள் நிறைய தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல இத்தனை நாளாக புரிதல் இல்லாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்ததுன்னா குழந்தைகளுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். மேல் படிப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வரும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு மனஸ்தாபங்கள் இருந்ததுன்னா இன்னைக்கு மனசு விட்டு சிரிச்சு பேசுகிற அளவுக்கு ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலோ குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அனாவசியமாக பேசி வார்த்தை விரயத்தை ஏற்படுத்தி சங்கடப்படுத்துவீங்க. குறிப்பாக உடன்பிறப்புகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். இனி என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வை ராசிக்கு இருந்தாலும் தேவையில்லாத பேச்சுக்களால் சங்கடப்படுவீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு அல்லது கூட இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை அக்கம் பக்கத்தினர் உங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கான அட்வைஸை கொடுத்தா கூட நீங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களால் வார்த்தை விரயங்களால் சங்கடங்கள் ஏற்படுகின்ற மனக்குழப்பம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக தந்தை வழி உறவுகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை தரும். குறிப்பாக தந்தை வழி உறவுகளுடன் எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். குறிப்பாக வழக்கில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் ஒற்றுமைத்தன்மை மூலமாக உங்களுக்கு வியாபார அனுகூலம் ஏற்படும், வியாபார லாபம் ஏற்படும். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல வார்த்தையும் பேசுவீங்க, தேவையில்லாத வார்த்தைகளையும் பேசி சங்கடப்படுவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அதிகாரிகளுடன் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இனி எதை பேசினாலும் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். நீங்கள் பேசுறது நல்ல வார்த்தை தான், ஆனால் பேசுகிற டோன் வந்து இன்றைக்கி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், கர்ண கொடூரமாக இருக்கும். அதனால் பார்க்குறவங்களுக்கு என்னமோ நீங்கள் மிரட்டுற மாதிரி இருக்கும். இது அரசு அதிகாரிகளை மிரட்டும் சூழ்நிலை ஏற்படுத்துறதுனால அரசு அதிகாரிகள் உங்கள் மீது வன்மத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மகர ராசி. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒத்து போகிறதா இருந்தாலோ இல்லை உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் ஒத்து போவதாக இருந்தாலோ உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதே சமயம் சொத்து கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இல்லை அவருக்கு நீங்கள் உதவி பண்ண மாட்டீங்க, ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் பக்க பலமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம், அவருக்கு கிடையாது. அதனால் இன்றைக்கி யாராக இருந்தாலும் சரி இடம் பொருள் ஏவல் அறிந்து அதுக்கேற்ற மாதிரி முயற்சி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. திருமண விஷயத்தில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய மேல் அதிகாரிகளுடனோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்களுடனோ இன்று மனசொப்பி செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகள் அடங்கி போவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்காக நீங்கள் கணவரோடையோ மனைவியோடையோ ஒத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வீட்டில் ஏதாவது அடிஷ்னல் வீடு கட்டுறது, அடிஷ்னல் ரூம் போடுறது, ஏதாவது ஒரு அடிஷ்னல் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் இன்றைக்கி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருந்த கவலைகள் விலகும். மனசில் தைரியமாக சில முடிவு எடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இல்லாத அளவுக்கு தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. அடுத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுனால உங்கள் பேரில் நன்மதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். தனிப்பட்ட ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சொத்து சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். புதிய சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய சொத்து மட்டும் இல்லைங்க, புதிய நபர்களுடன் தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வியாபார லாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கும்பராசி. விரயஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம் இருக்கிறதுனால கடன் அல்லது ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான முயற்சிகள் சந்தோஷத்தை கொடுக்கும், செலவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு பிளட்டு சம்பந்தமாகவோ இல்லது இரத்த மஞ்சை சம்பந்தமாகவோ ஏதாவது சங்கடம் இருக்குது, அது நரம்பு சம்பந்தமாக சங்கடம் இருக்குன்னா அதெல்லாம் மருத்துவ ரீதியான தீர்வுகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு வழக்கு சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள்னா எதுக்காகன்னு இருக்கு, தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு நனைஞ்சு அதுக்கு செலவாகிறது. தம்பி தங்கைகளுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி செலவுகளை கொடுக்கறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் அப்பா, அதாவது உங்கள் மாமனார், நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மாமனாருக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அதே சமயம் நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சி முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்காக எடுத்தீங்கன்னா செலவாகும். அந்த செலவு உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லா விஷயத்திலும் தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குதர்க்க எண்ணங்களே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க உங்ககிட்ட நட்பு பாராட்டுறாங்க, ஆனால் நீங்கள் தான் குதர்க்க எண்ணத்தை செயல்படுத்தி அடுத்தவங்களை உங்ககிட்ட நெருங்க விடாமல் பண்ணிட்டு இருக்கீங்க. வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. என்று நிதானத்துடன் செயல்பட்டால் உங்களுக்கு நட்புகளின் உதவி கிடைக்கிறதுக்கான யோகம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர்களின் வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். அவர்களுக்கான எதிர்கால திட்டங்களை செயல்படுத்தி கொடுப்பீர்கள். அவர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அவங்க கிட்ட நல்ல பேர். ஆனால் உங்கள் வீட்டில் கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம். இன்று உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் பணம் சார்ந்த தொழில் அல்லது பேச்சை தொழிலாக கொண்டால் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் படிப்பு சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளால் உங்கள் குடும்ப கௌரவம் உயரும். நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்கள் உங்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவார்கள். ஆனால் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அவர்களால் உங்களுக்கு நிம்மதி கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான சூழ்நிலை இருக்கிறனால அகலக்கால் வச்சிடாதீங்க. தந்தை மூலமாகவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று நிதானத்துடன் தேவை. எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அவங்கள நினச்சி செயல்பட்டீங்கன்னா பண விரயம் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கடன் தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனையும் நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் அல்லது ஆரோக்கிய விஷயத்தில் சற்று மனக்கவலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பதட்டம் அடைவீங்க. டாக்டர்கிட்ட போவீங்க, மருத்துவரை பார்த்துட்டு அவருக்கு இந்த செலவு அந்த செலவுன்னு சொல்லும் போது பணம் இல்லையே நான் என்ன பண்ணுவேன்ட்டு ஒரு பதட்டத்தில் யாருக்கிட்டையாவது கோவப்பட்டு கத்துவீங்க. ஆனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த vedik astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.